பல லட்சம் ஆண்டுகளாக மனிதனால கற்பனையில கூட வர முடியாத ஒரு பரபரப்பான மர்மம். ஆழ்கடலில் உறங்கி கிடக்கிற ஒரு பேரழிவு சக்தி, அதோட பெயர் லெவியத்தான். இந்த கடல் உயிரினம் ஒரு நாள் கண் திறந்தா இந்த பூமிக்கு கடைசி நாள் நேரிடும். இது வெறும் கதையா இல்ல உண்மையா? அதான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். லெவியத்தான் இது ஒரு சாதாரண கடல் உயிரினம் இல்ல. உலகத்தோட பல கலாச்சாரங்கள்ல, மதங்கள்ல இதுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் இருக்கு. கிறிஸ்துவ மதம், யூத மிதாலஜி, மெசபடோமியன் கதைகள் எல்லாத்திலையும் லெவியத்தான் பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த உயிரினம் கண் திறக்கிற நாளே உலகம் அழியும் நாள் அப்படின்னு நம்புறாங்க. இதுக்கு மேல நாசா கூட ஒரு நேரம் கடல் ஆராய்ச்சி நடத்திய போது கடலுக்குள்ள ஒரு மாபெரும் சக்தியை சந்திச்சதா, அதே பயத்தால தான் ஆராய்ச்சிய கடல்ல விட்டுட்டு ஸ்பேஸ் ஆராய்ச்சிக்கு போனதா ஒரு வதந்தி இருக்கு. சோ இந்த லெவியத்தான் உண்மையிலேயே இருக்கா? சமீபத்துல கேரளா வடானப்பள்ளி கடற்கரையில நடந்த ஒரு விஷயம் எல்லாரையும் அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. லட்சக்கணக்கான மீன்கள் கடலை விட்டு வெளியில் ஏறி வந்தது. மேலே சொல்லப்பட்ட ஓர்பிஷ், அதாவது டெவில் ஃபிஷ் கூட கடலோட மேற்பரப்புல வருது. இந்த மீன் கடலை விட்டு மேல வந்தா ஒரு பேரழிவுக்கான அறிகுறின்னு நம்புறாங்க. இது செம்மச்சியமா 2011 ஜப்பான் நிலநடுக்கத்துக்கு முன்பும் நடந்திருக்கு. இப்போ 2025ல மீண்டும் இதே மீன் மேல வந்திருக்கு. பைபிள்ல ஜாப் 41ன்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. அதுல இந்த லெவியத்தான் எப்படி இருக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு. இது ஒரு பாம்போட வடிவத்தில் இருக்கும். காத்தையும் நெருப்பையும் மூச்சால தூக்கும், ஏதாலையும் கிழிக்க முடியாத தோல். நம்ம வெப்பன்ஸ் வேணும், அவனை ஒரு சின்ன காயம் கூட வைக்க முடியாது. இதாலவே கடலையும் சுனாமியையும் நிலநடுக்கத்தையும் கட்டுப்படுத்த முடியும். இதே மாதிரி யூத மித்தாலஜியில கடவுள் இரண்டு லெவியத்தான் படைச்சாராம். ஆண், பெண். ஒரு நல்ல லெவியத்தான் மட்டும் உயிருடன் வச்சு உலகம் ஒழுக்கம் கெட்டப்போ இந்திய அழிக்கணும் அப்படின்னு முடிவா அது வெளியே வரும். மெசபடோமியன் மிதாலஜியில தியாமட், நார்ஸ் மிதாலஜியில ஜெர்ம்காண்டர் எல்லாமே இந்த லேவியத்தானோட ஒரு வடிவம்தான். நாசா தங்களுக்கு நேர்ந்த அதிசயங்களை மூடி மறைச்சிருக்கிறதா? ஒரு சேட்டிலைட் வியூ கூகுள் மேப்லேயே எக்ஸாக்டா அண்டார்டிகா அண்ட் சவுத் அமெரிக்கா வச்சு பக்கத்துல ஒரு பாம்போட தலை மாதிரி ஒரு உருவம் இருக்குன்னு காட்டுது.
இதுவும் எடிட்டிங் இல்லன்னா அப்படின்னு மக்கள் பயந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் நாம் கடலை 9% மட்டும்தான் ஆராய்ந்திருக்கோம். 91% என்ன இருக்கு தெரியாம இருக்குது. அதுல தான் இப்போ கூட டெவில் ஃபிஷ் மாதிரி வேற ஒரு மீன் நம்ம சின்ன வயசுல கார்ட்டூன்ல பார்த்ததுன்னு நினைச்ச உண்மையில கடல்ல இருந்து வந்திருக்கு. அப்படின்னா லெவியத்தான் மாதிரியே இன்னும் பல உருவங்கள் கடல் ஆழத்துல இருக்கலாம். லெவியத்தான் உண்மையில இருக்கா இல்லையா என்ற கேள்விக்கு இன்னும் உறுதியான பதில் இல்ல. ஆனால் உலக கலாச்சாரங்கள் சொல்லுறதெல்லாம் ஒன்னே விஷயம். மனிதன் ஒழுக்கம் தவறினால் லெவியத்தான் வரும். நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த எச்சரிக்கைகளை நாம எடுத்துக்கொண்டும் ஒழுக்கமா வாழணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காதீங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய கடல் உயிரினங்களை பற்றி ஒரு ஸ்பெஷல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அந்த வீடியோ பார்க்க ஸ்கிரீன்ல காட்டுற இமேஜ் கிளிக் பண்ணுங்க. நான் அங்க உங்களை மீட் பண்றேன்.